கடக ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்களின் பொது பலன்கள் எப்படி இருக்கும் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு புதன் கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்த இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்களின் பொது பலன்கள் எப்படி இருக்கும்? 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி ஆகும் சனி பெயர்ச்சியால் அஷ்டம சனி விலகுவதால் வாழ்க்கையில் இழந்தவைகள் மீண்டும் கிடைக்கும் காலம் ஆகும். இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு பிறகு விடிவுகாலம் கிடைக்கும். 2025ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்கள் தங்கள் இலக்குகளை அடைந்து பணிகளை திறமையாக முடித்து வெற்றி காண்பார்கள். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு விரும்பியவை மற்றும் தேவையானவற்றை பெறுவார்கள். பேச்சுக்களில் பொறுமை மிக்க அணுகுமுறை சிறந்த பலனை அளிக்கும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் தீரும். பழைய நண்பர்களின் சந்திப்பு குறித்து புதிய சிந்தனைகள் தோன்றும். பொழுதுபோக்கு மற்றும் தொழில்நுட்ப கருவிகளை வாங்குவதில் ஆர்வம் மேலோங்கும். 2025 புத்தாண்டில் வேலை தொடர்பான பயணங்கள் பல வகையில் நன்மையை தரும். பங்குச்சந்தை, ஊக வணிகம் உள்ளிட்ட விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கவும். எதில் முதலீடு செய்தாலும் கூடுதல் கவனம் தேவை. 2025ஆம் ஆண்டில் கடக ராசிக்காரர்கள் முதலீடு அல்லது உறவு தொடர்பான எந்த முக்கிய முடிவை எடுக்கும் போது மிக கவனமாக இருக்க வேண்டும். ஜூலை 2025 13 முதல் நவம்பர் 28, 2025 வரை அதாவது சனி வக்ர காலத்தில் ஒரு விதமான அலட்சிய போக்கு இருக்கும். உறவுகளிடம் சில பிளவுகள் வர வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு வாழ்க்கை துணையுடனான உறவை பாதிக்கலாம். எனவே பொறுமையாக இருக்க வேண்டும். கடக ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் 2025 வரை 9ஆம் வீட்டில் குரு அமர்ந்திருக்கும் நிலை சாதகமான பலன்கள் இருக்கும். நிழல் கிரகமாக ராகு 8வது வீட்டிலும் கேது 2ஆம் வீட்டிலும் இருக்கும் போது முன்னேற்றம் குறையும் மற்றும் சிலருக்கு தோல்வியும் உண்டாகலாம். இது தவிர ராகு மற்றும் கேதுவின் இந்த நிலை வாழ்க்கை துணையுடனான உறவை பலவீனப்படுத்தலாம். கவனம் கட்டாயம் வேண்டும். மே 2025 முதல் குரு உங்கள் ராசியின் 12வது வீட்டில் நுழைகிறார். இதன் காரணமாக ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது நல்ல நிவாரணம் தரும். இக்குரு சிறப்பாக இருந்தாலும் மார்ச் மாதம் வரை சனி பகவான் 8வது வீட்டில் இருக்கிறார். இது இவர் மன அழுத்தத்தை தருவார் என்று தான் சொல்ல வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம்.